அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில கொடுக்கப்பட்டுள்ள படத்தினுடைய வட்டத்தினுடைய ஆரம் ஏழு சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. நிழலிடப்பட்ட வட்டகோண பகுதியினுடைய கோண அளவுகள் கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு அறுபது டிகிரி, ஒன்னு எண்பது டிகிரி, ஒன்னு நாற்பது டிகிரி எனில் நிழலிடப்பட்ட பகுதியினுடைய பரப்பு நம்ம கண்டுபிடிக்க போறோம். நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. இந்த வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு கண்டுபிடிக்கணும்னா டீட்டா பை முன்னூத்தி அறுபது பை ஆர் ஸ்கொயர் இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்படியே அப்ளை பண்ணணும். இப்போ டீட்டா பார்த்தீங்கன்னா அறுபது டிகிரி, எண்பது டிகிரி, நாற்பது டிகிரின்னு மூணு டிகிரி கொடுத்துருக்குறாங்க. இதை கூட்டுங்க, ரெண்டையும் கூட்டிங்கன்னா நூறு, நூத்தி எண்பது டிகிரி. அப்போ இந்த டீட்டாவில் நம்ம நூத்தி எண்பது டிகிரி அப்படியே போட்டுக்கலாம். பை முன்னூத்தி அறுபது பெருக்கல் பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆரம் நமக்கு ஏழு சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஏழு பெருக்கல் ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு ஜீரோ, ஒரு பதினெட்டு பதினெட்டு, ரெண்டு பதினெட்டு முப்பத்தி ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, இந்த இருபத்தி ரெண்டையும் கட் பண்ணலாம். பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ஒரு ஏழு ஏழு, இங்கே ஒரு ஏழு ஏழு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்னும் ஏழா இருக்கு. பதினொன்னையும் ஏழையும் பெருக்கிறீங்கன்னா எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஸ்கொயர். நமக்கு ஆப்ஷன்ல ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.